ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரெண்டு கிராமில் இருந்து அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒன்றே கால் பவுன் வரைக்குமே இந்த கம்பல் எல்லாமே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நான் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒன்று ஒன்றுமே வந்து நான் பார்த்து பார்த்து பிளான் பண்ணி அடுத்து அடுத்து எனக்கு என்ன வேணும் அப்படின்றத முன்னாடியே வந்து யோசித்து வச்சுருவேன். இப்போ நான் வந்து ஒரு பொருள் எடுக்கிறேன் அப்படின்னா எனக்கு அடுத்தது என்ன தேவைப்படுது அப்படின்ற மாதிரியும் நான் யோசித்து வச்சுருவேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா, இப்போது ரீசெண்டாக வந்து தாலி செயின் வந்து அறந்துடுச்சு. அந்த டைமில் தான் வந்து எனக்கு தாலி செயின் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போயிட்டு எடுத்தேன். ஏன்னா வந்து இப்போ பல்காக கொடுத்து ஒரு அமௌண்ட் வாங்க முடியாது, நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அது வந்து மாற்ற வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அதே மாதிரி ஒரு பிரேஸ்லெட்டுமே வந்து ஒன்று கையில் போட்டுருந்துருப்பேன். ஸோ அதுவுமே வந்து அந்த பேந்து வந்துடுச்சு. அந்த அந்த கையிலே வந்து நான் ரஃப்யூஸ்க்காக போட்டிருந்தேன், அதுவுமே வந்து பேந்து வந்துடுச்சு. ஸோ அதுவுமே வந்து மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்தது. ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயத்தையுமே கொடுத்துட்டு அஞ்சரை பவுன் தாலி செயினும் அரை பவுன் காயினும் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுக்குமே வந்து கிரெடிட் கார்டு வந்து நான் ஜனவரிலேருந்து சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு டிசம்பர்லேயே வந்து கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணிவிட்டு அது இந்த ஃபெப்ரவரியோட முடியுது, சரிங்களா? ஸோ ஃபெப்ரவரி மந்த்துமே வந்து ஆல்ரெடி வந்து முடியறத வந்து நம்ம இப்படியே வந்து கன்சிஸ்டண்ட்டாக கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக ஒரு ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் கரெக்டாக சொல்லணுன்னா ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் கிராம்ஸில் நான் வந்து ஒரு கோல்டு சீட்டு தான் வந்து போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ அதுவுமே வந்து நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன் இதை நான் மறுபடியும் மறுபடியும் இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கான தேவைகள் என்ன இருக்குது, சேவிங்ஸ் வந்து நம்ம கைக்குள்ளே இருக்கணும். நீங்கள் வந்து எஸ்ஐபி ஆகட்டும், எல்ஐசி ஆகட்டும், எதுவாக இருந்தாலுமே அது லாங் டேர்மாக பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு வந்து அது வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். பட் வந்து நம்ம வந்து நம்ம நினச்சப்ப நம்ம போய் அஃபோர்டாக வந்து எடுக்க முடியாது. நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் நீங்கள் லாஸ் தான் நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எஸ்ஐபி எஸ்ஐபி ஆகட்டும் இல்லை எல்ஐசி ஆகட்டும், நடுவில் போய் நீங்கள் பிரேக் பண்ணிங்கன்னா நம்ம அதை லாஸ் தான் கிடைக்கும். பட் வந்து நீங்கள் கோல்டை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நான் வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் ரெண்டாவது லேண்டு வாங்குறப்ப என்னாச்சுன்னா, என்கிட்ட இருக்கிற அந்த சின்ன சின்ன கம்பல் எல்லாத்தையுமே வந்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. எனக்கு பிடி எனக்கு டிசைன்ஸ் வந்து பிடிக்கல. அண்ட் then வந்து அது கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டேன். அந்த பொடி பொடி நகையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு அஞ்சு பவுன் பக்கம் நான் கொடுத்துட்டேன். அப்போ வந்து எனக்கு விவரம் தெரியாது, காயின் எடுத்து வைக்கணுன்றதும் வந்து யாருமே வந்து சொல்லக்கூடிய நிலமையில இல்லை. அப்போ வந்து கொஞ்சம் ஸ்டேபிள் வந்து கிடையாது. நான் சரி போட்டோம் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துட்டு அந்த லேண்டை வந்து நாங்கள் வாங்கினோம்.
அந்த டைமில் வந்து எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஜுவல் இல்லை, சரிங்களா? யூஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ஜுவல் இல்லை. அண்ட் then வந்து ஒரு லேண்டு வாங்கிட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் இல்லை, ஒரு எல்லாருமே வந்து இஎம்ஐலாம் போட்டிங்கன்னா ஒரு பத்து வருஷம் ஆகிடும். அந்த ஒரு எனக்கு சஃபகேஷன் அந்த பீரியட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து அம்மா தான் வந்து ஒரு வாட்டி தீபாவளி பண்டு போட்டு ஒரு கம்பல் ஒன்று வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எதனா ஒன்று சின்னதாக வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு மூணு வருஷம் பக்கம் கம்பல் வந்து வாங்கணுன்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த கம்பல்லாம் வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் கொடுத்து வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கினேன் நான். ஸோ சின்னதாக இருந்ததுனால எனக்கு அந்த வேஸ்டேஜ் வந்து அதிகமாக வந்து தெரியல. இது வந்து நாலு கிராம் கம்பல். வேஸ்டேஜ் வந்து எனக்கு இப்போ வந்து அதை இப்போ இப்போ வந்து எடுக்கணுன்னா அதிகமாக தான் இருக்கும். ரெண்டு நாலு கிராம்னா நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்களேன், பதினஞ்சாயிரம் அறுபதாயிரரூபா. அப்போது பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னாலும் நம்மளுக்கு வந்து அறுபதாயிரத்தை அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரரூபா வரும். தென் அது வந்து இன்னொரு எட்டு பர்சன்டேஜுக்கு போட்டுங்களேன், இன்னொன்று பன்னெண்டாயிரரூபா வந்துடும் வந்துடும் இருபது பர்சன்டேஜ்னால் பன்னெண்டாயிரரூபா வந்துடும். அதுலேயும் வந்து ரெண்டாயிரரூபா விடுங்க, பத்தாயிரரூபா வந்து வேஸ்டேஜே வந்து போயிடும். அதுக்கு அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி கட்டணும். அப்பா அப்பா பன்னெண்டாயிரம் கிட்ட வந்துடும் நான் சொன்ன மாதிரி. அதனால் வந்து இப்போ யோசிச்சே பார்க்க முடியல, இருக்கிறத வந்து காப்பாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி தான். நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக வந்து பிளான் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இது கூடமே வந்து ஒரு ஹேங்கிங் டிசைன் வந்து ரீசெண்டாக வந்து வந்திருந்தது. அதனால் இதை பார்த்துட்டு எனக்கு வேணும் இன்ஸ்பயர் ஆகி அடுத்தது அந்த இதுக்கு அடுத்தது வந்து அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நான் கலெக்ஷன்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். சின்ன சின்ன விஷயங்கள்னால ஏதோ ஒன்று காம்ப்ரமைஸ் பண்ணி எடுக்க முடிஞ்சுது. பட் நான் இப்போ இருக்க ரேஞ்சில் அந்த அதுக்கேற்ற வருமானம் வந்து அதிகரிச்சு அதிகரிச்சிருக்கும், சரிங்களா? ப நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, நான் சொல்கிற காலகட்டத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன்டீன்லலாம் நீங்கள் கொரோனா டைம்லலாம் நம்மளுக்கு வெளியே போகிறது, வெளியே இருந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறது அதெல்லாமே வந்து கம்மியாயிடுச்சு. அந்த டைமில் வந்து எனக்கு கொஞ்சம் சேவிங் வந்து இருந்தது. அதே மாதிரி ஆன்லைன் பர்ச்சேசிங்கும் வந்து நான் அதிகமாக வந்து பண்ண மாட்டேன். எனக்கு வந்து ரொம்ப வந்து ரேர் தான். என் பொண்ணுக்காக தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிப்பேன். அதனால் ஆப்புமே வந்து வச்சுருக்க மாட்டேன். தென் வந்து ஃபுட் ஆப்புமே வந்து வெளியே இருந்து அடிக்கடி சொ ஸ்விக்கி, சொமேட்டோ இதில் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற பழக்கமும் கிடையாது. நீங்கள் வந்து அதிசயமாக வந்து நினைப்பீங்க, பட் எனக்கு அதெல்லாம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி போனதுனால தான் வந்து எனக்கு இதெல்லாமே வந்து கிடச்சிதுன்னு சொல்லுவேன். ஸோ என்னோடய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் அடிக்கடி இன்சிஸ்ட் பண்ணுறது அதுதான். ஸோ அதே மாதிரி இந்த விஷயங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி எனக்கு வேணும்னா நீங்கள் எப்படி அப்படிலாம் இருக்க முடியும் இப்போ இருக்க காலகட்டத்தில் அப்படின்ட்டு. பட் எனக்கு வேணும்னா என்ன பண்ணுவேன்னா, வெளியே போய் ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம், நானே போய் பார்த்து வாங்கிட்டு வருவேன். ஸோ இது மட்டுமே தான் நடந்துச்சு. ஆப் மட்டும் இருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், தேவைன்றப்பெல்லாம் வந்து ஆப்பை போட்டு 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 நான் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பேன். அதே மாதிரி நான் எனக்கு சிம்பிள் ஃபுட்டு தான், சிம்பிளாக தான் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவேன். க எல்லாத்தையுமே வந்து எல்லா டைமும் வந்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட மாட்டேன்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி தான் இதெல்லாமே வந்து சேர்த்து வச்சேன். ஸோ நெக்ஸ்ட்டு பிளானிங், நெக்ஸ்ட்டு இப்போது ஒன்று பிளான் பண்ணுறோன்னா அடுத்தது என்ன தேவைப்படும் அப்படின்ற மாதிரி, அடுத்தது நம்மக்கிட்ட என்ன இல்லை என்ன தேவைப்படும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து வாங்கணும். ஸோ இப்போ வந்து ரீசண்டாக நான் வந்து ஒரு கோல்டு ஷீட் வந்து போட்டிருக்கேன், சரிங்களா? கோல்டு ஷீட் வந்து எதுக்கு போட்டிருக்கேன்னா, எனக்கு வந்து ஷார்ட் நெக்லஸ் மாதிரி வாங்கணும்னு ஆசை ஆசை இருந்துச்சு. ஸோ சீட்டு வந்து போடலைன்னா கமிட்மெண்ட் ஆகிட்டோன்னா அது கண்டிப்பாக நம்ம பண்ணி தான் ஆகணும் சீட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் நாங்கள் நீங்கள் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, இப்போ ஒன் இயர் எங்களுக்கு ரிலாக்ஸேஷன் பீரியட் மாதிரி கிடச்சிருச்சு. ஸோ ஓரளவுக்கு கழுத்தை நெரிக்கிற பிரச்சனைலாம் முடிஞ்சிச்சு. இது பண்ண முடியணும் அப்படின்றதுக்காக வேறு எதனா செலவுகளை கம்மி பண்ணிவிட்டு இது பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு போட்டாச்சு. நான் வந்து one point seven five gram வந்து லாஸ்ட் மந்த் வந்து இந்த மந்த்து ஒன்றாந்தேதியே வந்து அக்குமுலேட் ஆகிடுச்சு. அது வந்து எனக்கு பர்த்டேக்கு கிஃப்ட்டு நானே வந்து கேட்டு ஹஸ்பண்ட்டை பண்ணிக்கிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு அடுத்த வருஷம் பர்த்டேக்கு தான் வந்து எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து பிளான் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு சீட் ஆரம்பிங்க. இல்லைனா வந்து நீங்கள் ஆன்லைன் வந்து நீங்கள் எல்லாத்தையுமே வந்து டெலீட் பண்ணிவிட்டு முதல்ல உங்களுக்கு வந்து சேவிங்ஸ்க்கான ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ டிஜி கோல்டு இருக்கு இல்லையா, ஸோ அது கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நிறைய டிஜி கோல்டு இருக்குது. தங்கமயில் வந்துச்சு, போத்தி ஸ்வர்ணமாலை வந்துச்சு, அதுக்கப்புறமா வந்து ஜிஆர்டிலையும் வந்துடுச்சு. Digi gold is the best வேங்க எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இல்லை காயினாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் காயின் கூட பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அப்போ நீங்கள் அதை ஜுவல்லாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. பட் ஆனால் நம்மக்கிட்ட ஒரு சேவிங்ஸ் இருக்கப்ப மற்றவங்கக்கிட்ட நம்ம எதிர்பார்க்கவே தேவையில்லைங்க. நம்ம கையில் இருக்கும் போது அதை தாராளமாக நம்ம விற்றுக்கலாம். ஒரு எமர்ஜென்சி பீரியட் இருந்துச்சுன்னா நம்ம சேஃபாக வந்து ஃபீல் பண்ணுவோம். அந்த தென் வந்து கோல்டு கையில் இருந்துச்சுன்னா கான்ஃபிடென்ட்டாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில்.